அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி கிருத்திகை 2025 மிக எளிமையாக விரதமிருந்து வழிபாடு செய்வது எப்படி, யார் கட்டாயம் விரதம் இருக்க வேண்டும், வேல் மற்றும் முருகப்பெருமான் சிலைக்கு என்ன அபிஷேகம் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்யணும், இது போன்ற குறிப்புகள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான அறிவிப்பு. 27/8/2025 விநாயகர் சதுர்த்தி நன்னாள். ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்திக்கு நாம் ஏதாவது ஒரு ஆன்மீக வகுப்பு எடுப்போம். அந்த வகையில் இந்த வருடம் விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் பரிபூர்ணமான அருளை பெறும் தந்திர எந்திர வகுப்பு நடத்த போகிறோம். எந்த பூஜையும் கிடையாது, வழிபாடும் கிடையாது, விரதமும் கிடையாது, கட்டுப்பாடுகளும் கிடையாது. எளிமையான 16 தந்திரங்கள் சொல்லித்தரப்போகிறோம். இந்த குழுவில் சேரக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பிரத்யேகமாக எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் சொல்லித்தரப்போகிறோம். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். 27ஆம் தேதி வரை இந்த குழுவுக்கு பதிவுகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆடி கிருத்திகை இந்த வருடம் ஆடி மாதத்தில் 2 கிருத்திகை. இதை பற்றி நான் ஏற்கனவே கொடுத்திருக்கேன் பதிவு. ஆடி முதல் வாரத்திலேயே 27/2/2025 ஒரு கிருத்திகை வந்தது. அடுத்ததாக ஆடி 31 16/8/2025 கிருத்திகை வருது. இதில் எது ஆடி கிருத்திகை? ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரக்கூடிய கிருத்திகை தான் ஆடி கிருத்திகையாக பெரும்பாலும் ஆலயத்தில் கடைபிடிக்கிறாங்க. நாம் சென்ற கிருத்திகைக்கும் ஒரு எளிய வழிபாடு செஞ்சோம். இந்த ஆடி கிருத்திகைக்கு மிக சிறப்பான வழிபாடு இந்த ஆடியோவில் சொல்ல போகிறேன். அந்தன்னைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, கோகுலாஷ்டமி வழிபாடு செய்யக்கூடிய நாள். அதே மாதிரி 3 திதிகள் சங்கமிக்கக்கூடிய நாள், அம்மனை வணங்க உகந்த நாள். ஆக அந்த நாள் 16/8/2025ங்கிறது ரொம்ப அற்புதமான சக்திகள் நிறைந்த நாளாக இருக்கு. முருக பக்தர்கள் அனைவரும் இந்த எளிய வழிபாட்டை செய்து முருகனருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி கிருத்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்கி மாலை வழிபாடு செஞ்சுட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. விரதம் அப்படின்னா திரவ உணவுகள் எடுத்துக்கோங்க, திட உணவுகளை தவிர்த்துருங்க. யார் கட்டாயம் விரதம் இருக்கணும்? குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த விரதத்தை கண்டிப்பாக இருக்கணும். குடும்பத்தில் ரொம்ப தீராத துன்பம், தீராத கடன் தொல்லை இருக்கிறவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. மற்றவர்கள் வழிபாடு மட்டும் செய்தால் போதுமானது. உங்களது உடல் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை சாமி நான் விரதம்லாம் இல்லை, வழிபாடு மட்டும் பண்ணுறனாலும் செய்து கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும்? அன்று காலை 10:45லேருந்து 11:45க்குள் வழிபாடு செய்யலாம். அல்லது மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 9:30 மணிக்குள் இந்த எளிய வழிபாட்டை செய்யலாம். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேல் இருந்தால் இந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் தேன் அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் இரண்டுமே செய்யலாம். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி இரண்டும் செய்ய முடியும்னா செய்யுங்க, அல்லது ஏதாவது ஒன்று செய்து முருகனருள் பெறுக. முருகப்பெருமானை படம் மட்டும் உங்கள் வீட்டில் இருக்குன்னா அதற்கு சிகப்பு நிற மலர்களை கொண்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். ஆடி கிருத்திகை வழிபாட்டுக்கு சிகப்பு நிற மலர்களை பயன்படுத்துவது மிக சிறப்பானதாக இருக்கும். சரிங்களா? சுவாமிக்கு நெய்வேத்தியமாக பால் வைக்கலாம், பாயாசம், தேன், தினைமாவு, பழங்கள் என்ன உங்களுக்கு வைக்க முடியுமோ சிறப்பாக முருகப்பெருமானுக்கு வைக்கணும். சரிங்களா? அவ்வாறு வைத்து சட்கோண தீபம் அப்படின்னு ஒரு தீபம், இதை பற்றி நான் நிறைய ஏற்கனவே சொல்லியிருக்கேன். டிஸ்பிளேல பாருங்கள், இந்த மாதிரி தான் சட்கோண தீபம் ஏற்ற வேண்டும். சரவண பவனு தனித்தனியாக எழுத்துக்கள் இருக்கும். ஒவ்வொரு எழுத்துக்களுக்கு மேலேயும் ஒரு தீபம். அனைத்து தீபமும் ஒரே திசை பார்த்தால் போல, வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை பார்த்தால் போல இருக்க வேண்டும். நடுவில் ஒரு விளக்கு வைப்பதாக இருந்தாலும் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம், துணை விளக்கு. ஏன்னா ஒற்றைப்படை கணக்கில் வரணும்ல, அதுக்காக. இப்படி சட்கோணம் வரைந்து அதில் தீபமேற்றி ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் அப்படின்னு முழு பக்தியோட குடும்பத்தோடு சேர்ந்து 308 முறை சொல்லுங்க. ஒருவேளை குடும்பத்தோட பூஜை செய்ய முடியல, நீங்கள் மட்டும் தான் பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல, செய்யுங்க. அவ்வாறு முருகப்பெருமானை வணங்கிட்டு ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் அப்படின்னு ஒரு 21 முறை சொல்லிக்கோங்க. ஏன்னா அம்பாளையும் சேர்த்து வணங்கக்கூடிய ஒரு புனிதமான நாள் தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். இவ்வாறு மந்திரம் சொல்லி முடித்து சுவாமிக்கு தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டி ஆடி கிருத்திகை வழிபாட்டை நிறைவு செய்யுங்கள். வாய்ப்பு இருந்தால் அன்று முருகப்பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பார்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி கிருத்திகை அன்று அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக மோர்தானம் செய்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு ஒருவேளை பூஜை செய்ய முடியல, மாதவிலக்கு தொந்தரவு அல்லது வேறு ஏதாவது தொந்தரவு, பூஜை செய்ய முடியாத சூழல் இருக்கிறவங்க ஒரு 9 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு அன்று மிக சிறப்பாக அன்னதானங்கள் செய்ய போகின்றோம். முடிந்தால் உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஆடி கிருத்திகை சட்கோண தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் ஊற்றுங்கள். அதுவும் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சரிங்களா? மந்திர சக்தி தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. இப்போ அற்புதமான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி வரலட்சுமி பூசு மஞ்சளுக்கும் அன்னசேவா ஹெல்த் மிக்ஸுக்கும் ஒரு அற்புதமான குலதெய்வ ராஜவசிய மந்திர ஆஃபர் கொடுத்துருக்கேன். விளக்கம் வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த பூஜையின் போது உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய எந்த விதமான மந்திரங்கள், சஷ்டி கவசங்கள், பதிகங்கள் எதை வேணால் நீங்கள் சொல்லலாம். முருகப்பெருமானை வணங்குவதால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். எனவே அனைவரும் ஆடி கிருத்திகை வழிபாடு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு அறிவிப்பு, வருகின்ற நவராத்திரி, இந்த வருடம் நவராத்திரிக்கு நவ மூலிகை தூபம் என்ற ஒரு 9 தூபங்களை நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். 9 பாக்கெட்டுகள் அந்த செட்டில் இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தூபத்தை கொண்டு ஒவ்வொரு மந்திரங்களை சொல்லி நீங்கள் சாம்பிராணி தூபம் வீட்டில் காட்டணும். இந்த நவராத்திரி தூப செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து இந்த நவராத்திரிக்கு ஒரு ரகசிய வழிபாடு ஒவ்வொரு நாளும் சொல்லித்தரப்போகிறேன். அதற்கு எந்த கட்டணமும் கிடையாது. நீங்கள் இந்த மூலிகை செட்டு மட்டும் வாங்கினா போதுமானது. தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.